திருப்பாண்டிப் பதிகம். பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர்க்கு ஆரமுதாம் ஒருவரை ஒன்றுமிலாதவரை கழல் போது இறைஞ்சி தெரிவர நின்று உருக்கிப் பரிமேல் கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி உருவு அறியாது எந்தன் உள்ளமதே. பெரிய இமயமலையின் மகளாகிய உமாதேவியாரை தன் பங்கில் கொண்டு அம்மையப்பராக விளங்கி பாண்டிய மன்னனுக்கு சுவை மிகுந்த அமிழ்தம் போன்று இன்பம் நல்கும் ஒப்பற்றவரை ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லாத பரம்பொருளின் திருவடிகளாகிய தாமரை மலர்களை எப்போதும் வணங்கி அறிவு தெளிவு பெற்று நின்று நெஞ்சம் நெக்கு உருகுமாறு குதிரை சேவகனாக வந்து காட்சி அருளிய இறைவனை அன்றி வேறு எவர் உருவையும் என் உள்ளம் அறியாது. அவர் ஒருவரே எதற்கும் எதிலும் என் கண்களுக்கு இலக்காகின்றார். ஆதலால் அவர் ஒருவரையே பாடி மகிழ்ந்து வழிபடுவேன். சதுரை மறந்து அரிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றிச் சொன்னோம். கதிரை மறைத்தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடுமேல் குடிகேடு கண்டீர். மதுரையர் மன்னன் மறுபிறப்பு ஓட மறித்திடுமே. சிவபெருமான் திருவடிகளைச் சார்ந்த அடியவர்கள் நம் பெருமைகளை மறந்து அப்பெருமானைத் தவிர வேறு எவரையும் அறியாத மயக்கினை கொள்வர். இதனை பலர் அறியும்படி பறை அறைந்து சாற்றுமாறு போல சொன்னோம். ஞாயிற்றின் ஒளியையும் மறைக்கும் பேரொளி பிழம்பாக விளங்கும் சோதியை திரிசூலத்தை கையில் தாங்கி குதிரையின் மேல் வந்து நம் கண் முன்னர் எழுந்தருளி காட்சி நல்கின. நம் குடியில் உள்ளவர் அனைவரும் அவன் திருவடிகட்கே ஆட்பட்டு அடிமைகளாவோம். காண்பார் அனைவரும் அவன் திருவடிகளுக்கே ஆட்பட்டு அடிமைகளாவோம். காண்பார் அனைவரும் மீண்டும் இவ்வுலகில் பிறவா பெருநெறி எய்துவர். அறிமின் மதுரை பாண்டியனுக்கு அவர் காட்சி அளித்ததால் அம்மன்னன் மீண்டும் பிறவாத பேறு எய்தினான். மறுபிறப்பு வாராது தடுத்து கொண்டான். சிவனருள் காட்சியை பெற்ற அம்மன்னன் எல்லோராலும் மதிக்கப்படும் உயர்வும் பெற்றான்.
நீரின்ப வெள்ளத்துள் நீந்திக் குளிர்க்கின்ற நெஞ்சம் கொண்டீர். பாரின்ப வெள்ளம் கொளப்பரிமேல் கொண்ட பாண்டியனார். ஓரின்ப வெள்ளத்து உருக்கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார். பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமீனே. உலகீர், நீவீர் இவ்வுலகச் சிற்றின்பங்களுள் நீந்தி குளிக்கின்ற மனம் கொண்டுள்ளீர். இது நிலையானதல்ல. உலக உயிர்கள் அனைத்தும் இன்பங்கொள்ள பரம்பொருளாகிய சிவபெருமான் பாண்டிய மன்னன் முன்னர் திரிசூலத்தை கையில் ஏந்தி குதிரை சேவகனாக தோன்றினார். அவர் அங்கனம் சச்சிதானந்த பேரொளியாக உருக்கொண்டதன் நோக்கம் தம் அடியவர்களாகிய தொண்டர்கள் தம் ஒளிவெள்ளக் கோலத்தை கண்ணாரக் கண்டு தம் உளமாற இன்ப வெள்ளத்தை துய்ப்பதற்கே. எனவே நீவீர் அப்பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி திளைக்க அவன் வெற்றி கழல் அணிந்த திருவடிகளில் தஞ்சம் புகுந்து புகழ்ந்து போற்றி பிறவி பயன் எய்துக. செறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன்மின் தென்னன் நல் நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவு ஒண் கதிர்வாள் உரை கழித்து ஆனந்தமாக்கடவி எரியும் பிறப்பை எரிந்தார் புரள இரு நிலத்தே. நல் அறிவு படைத்தவர்களே, தொடர்ந்து பிறவி எடுப்பதற்கு காரணமாகிய உலக இன்பங்களில் ஈடுபட்டு இறைவனை மறந்து விடாதீர். தென்னாடுடைய சிவபெருமான் இந்நாட்டிற்கு ஒப்பிலா இறைவனாவான். அவன் ஒளிப்பிழம்பாக காட்சியளிக்கும் காலம் இது. சிவஞானமாகிய ஒளிவிடும் வாளினை உரையிலிருந்து வெளியே எடுத்து பெரிய ஆனந்தமென்னும் குதிரையை செலுத்தி கொண்டு இப்பெரிய நில உலகில் உள்ள அனைத்து உயிர்களின் பிறவிகளையும் எல்லா காலங்களிலும் கெடுமாறு ஒழிப்பான். தன்னை எதிர்த்தவரையெல்லாம் இந்நிலத்தில் வீழ்த்தி அதிலேயே அவர்களை புரளுமாறு செய்து உமக்கு அருள்வான். காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலம் உண்டானொடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டிப் பிரான்தன் அடியவர்க்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே.
உலகீர் வாழ்நாள் உள்ளபோதே இறைவன் திருவருள் மீது காதல் கொண்டு அதனை அடைய முயன்று வாழ்வின் பயனை பெற்று விடுங்கள். எண்ணுதற்கு அரிய உலகங்களையெல்லாம் உண்டு தன் வயிற்றில் அடக்கி வைத்திருக்கின்ற திருமாலும் அவ்வுலகங்களை படைத்த நான்முகனாகிய பிரமனும் வானுலகில் வாழ் தேவர்களும் அருகில் நெருங்கி வரவும் அஞ்சிய கொடிய நஞ்சினை தான் பிறர் பொருட்டு உண்டு எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் அழிவிலிருந்து காத்தவன் எம் பாண்டி பெருவேந்தனாகிய சிவபெருமான். அப்பரம்பொருள் தன் அடியவர்கள் உய்தி பெற வேண்டி மூலப்பண்டாரமென்னும் பேரின்பச் செல்வத்தை திருவருளாம் திருநீற்றை வரம்பின்றி வாரி வழங்குகின்றான். விரைந்து வந்து பெற்று பிறவி பிணி போக்கிக் கொள்ள முன்வாருங்கள். உலகில் மீண்டும் பிறவா பெருநெறியில் வாழ்வீராக. ஈண்டிய மாயா இருள்கட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன் வேண்டிய போதே விலக்கு இலை வாய்தல் விரும்புமின் தாள் பாண்டியனாரருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. இறையருள் வேண்டும் மக்களே. உலகில் செறிந்து கிடக்கும் மாயை என்னும் இருள் முற்றிலும் நீங்கிடின் பொருள்கள் அனைத்தும் அவை அவை உள்ளவாறு இயல்பு மாறாமல் தெளிவாக விளங்கும். சிவபெருமான் குதிரை மீது அமர்ந்து வந்து பாண்டிய மன்னனுக்கு தன் சோதியை காட்டி உணர்த்தினான். எனினும் மீன் வடிவம் எழுதிய கொடியை தனக்கே உரித்தாக கொண்ட பாண்டிய மன்னனாலும் தான் கண்ட ஒளிக்காட்சியை பிறருக்கு விளக்கமாகச் சொல்லி உணர்த்திட முடியாது. அவன் தன்னிடம் யாவரே ஆயினும் எப்போதும் வேண்டினாலும் அருள் புரிய காத்துள்ளான். அதற்கு தடை ஏதுமில்லை. சோமசுந்தர பாண்டியனாக அரியணையில் அமர்ந்து காட்சி செய்து அருள் புரிந்த இறைவன் உயிர்களுக்கும் தண்ணிய அருள் செய்து முத்தி அளிக்கும் தன்மையும் இதுவே ஆகும். மாயவனப் பரிமேல் கொண்டு மற்று அவர் கைக்கொழலும் போயரும் இப்பிறப்பு என்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும்பெருஞ்சீருடைத்தன் அருளே அருளும் சேய நெடும் கொடைத்தன்னவன் சேவடி சேர்மின்களே. அழகிய குதிரை விரைந்து செல்வது போல விரைவாக மாறி வருவது இவ்வுலக வாழ்க்கை. மாய வாழ்வாகிய இவ்வுலக வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் மக்களே, நீவிர் அறிந்து கொள்ள முடியாதபடி மறைந்திருக்கும் சிவப்பரம்பொருளை அவன் திருவடிகளைப் பற்றி நிற்பீரானால் உம் பிறப்பு இறப்பு என்னும் துன்பமாகிய பகைகள் முற்றிலும் கெட்டு ஒழியும். அவன் திருவடியை அடைந்தவர்க்கு என்றும் நிலைபேறு உடைய அரிய பெரிய சீரென்னும் திருவருளாம் முத்திப்பேற்றை அருள்வான். ஆதலால் செம்பொருள் என்னும் முத்திப்பேறு பெற விரும்புவோர் இணையற்ற பெருங்கொடை செய்யும் தென்னவனின் அழகிய திருவடிகளை அடைந்து பிறவிப் பயன் பெறுவீராக. அழிவு இன்றி நின்றதோரானந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவு இல் கருணையை காட்டி கடிய வினை அகற்றி பழமலம் பற்று அறுத்து ஆண்டவன் பாண்டி பெரும்பதமே முழுது உலகும் தருவான் கொடையே சென்று முந்துமீனே. தன்னை வழிபடுவோரை சிவப்பரம்பொருள் என்றும் அழிவில்லாததாகி நிலைத்து நிற்கும் ஒப்பற்ற பேரானந்தமென்னும் வெள்ளத்தில் ஆழ அழுத்தி இன்புறச் செய்வான். மற்றும் விலகுதல் இல்லாத எளிதில் போக்க முடியாத வினைகளை தன் திருவருளை கொண்டு முற்றிலுமாக அகற்றிவிடுவான். மேலும் பழமையாய்த் தொடரும் மும்மலங்களையும் பற்றுக்களையும் வேருடன் அறுத்து ஆட்கொள்வான். அப்பாண்டிப் பெருமான் அவன் அடைதற்கு அரிய முத்தி என்னும் பெரும் பதத்தை உங்களுக்கு வழங்குவதுடன் உலகம் முழுவதையும் கொடைப்பொருளாகத் தருவான். எனவே அவன் அருளால் அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்பு உருக்கும் பரம்பாண்டியனார் புரவியின் மேல் வர புந்தி கொழப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே. பலவகை தீவினைகளால் முன்னர் தோன்றிய பிறப்பு என்னும் பெருங்கடலை கடக்க வேண்டி பரமனை பக்குவப்பட்ட உயிர்கள் தொழுதனர். அதன் பயனாய் அவ்வடியார்களின் எலும்புகளையெல்லாம் உள்ளே நெக்கு நெக்கு உருகி நிற்கச் செய்தார். சோமசுந்தர பாண்டியனார் குதிரை மீது ஏறி குதிரை வரிசைகள் தம்மை பின்தொடர்ந்து வர அக்காட்சியைக் கண்டு அறிவிழந்து பத்தி வலையில் பட்ட அடியவர்களாகி அழகிய கொடி போன்றவர் மரத்தின் இயல்பினராய் அசைவின்றி உணர்வு இழந்து தம்மை மறந்து பரவசப்பட்டு அவ் இறைவன் நினைவு ஒன்றே கொண்டு நின்றனர். அந்நிலையை நீவிரும் எய்தி பயன்பெறுவீராக.
கூற்றை வென்று ஆங்கு ஐவர் கோக்களையும் வென்று இருந்து அழகால் வீற்றிருந்தான் பெருந்தேவியும் தானும் ஓர் மீனவன் பால் ஏற்று வந்து ஆருயிர் உண்ட திரள் ஒற்றைச் சேவகனே தேற்றம் இலாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. சிவப்பரம்பொருள் கூற்றுவனை வென்றது போல உயிர்கள் பக்குவப்பட அவர்தம் ஐம்புலன்களையும் வெல்ல அருள் புரிந்து அழகு பெற அருள் வடிவினனாகிய சிவம் பெரும் தேவியாம் உமை அம்மையாருடன் வீற்றிருந்தான். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் முன் ஒற்றைச் சேவகனாக அழகிய குதிரை ஒன்றின் மீது ஏறி வந்து காட்சி நல்கிய போது தம் உண்மைச் சொரூபத்தைக் கண்டு உணர்ந்த அடியவர் தம் அரிய உயிர்களையெல்லாம் தனக்கே உரிமையாக்கிக் கொண்டு அருள் செய்தான். பக்குவப்படாத ஆன்மாக்களே, இனியாகிலும் அவன் தன் அழகிய திருவடிகளை சிக்கனப் பற்றி பிறவி பயன் பெறுவீர்களாக.